திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. thirugnanasambandhar பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 363வது திருப்பதிகம் திருச்சிரபுரம். திருமுறை 1 47வது திருப்பதிகம். சீர்காழிப்பதியின் 12 பேர்களே ஒன்று திருச்சிரபுரம். திருச்சிற்றம்பலம். பல்லடைந்த வெண்தலையில் பலி கொள்வது அன்றியும் போய் வில்லடைந்த புருவ நல்லாள் மேனியில் வைத்தலென்னே. பல்லுடைய அந்த வெள்ளை மண்ட ஓடை எடுத்துக்கிட்டு பிச்சேற்றி செல்லக்கூடிய பெருமானே, அது மட்டுமன்றாது வில் போன்ற புருவமுடைய பெண்ணில் நல்லாளை திருமேனியில் வைத்த மாதொரு பாகனாக இருத்தல் என்னே, என்ன காரணமோ சுவாமி? இது ஒரே ஒரு காரணம்தான். ஏன்னா இது வெளிப்படையாக தெரியுது என்னென்னா, பெருமையினால் எம்மை ஒப்பார், பேணுதலால் எம்மை பெற்றார். என்னை வழிபட்டதுனால என்னையே கொடுத்த ஒரு பாகமாக, அதான் உயிருக்கு செய்யக்கூடிய உன்னதமான செயல்தான் அந்த மாதொரு பாகனாக இருக்கச் செய்தல். சொல்லடைந்த தொல்மறையோடு அங்கம் கலைகள் எல்லாம் செல்லடைந்த செல்வர் வாழும் சிரபுரம் மேயவனே. நல்ல வேதாந்தம், நல்ல பொருள் பதிந்த மறைகளையும் ஆறங்கத்தையும் சிவகலைகளை எல்லாம் செல்லடைந்த செல்வர்னா கற்றுணர்ந்த உண்மையான செல்வம் எதுன்னா சிவபெருமானுடைய பேரன்பை பெறுவதற்காக முயற்சி செய்யக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய கல்வி தான் செல்வம். அது செல்வம் தான் உயர்ந்தது. அந்த செல்வர்களெல்லாம் வாழக்கூடிய இடம்தான் சிரபுரம். அங்கு பெருமான் மேயவனே அருள் செய்து இருக்கக்கூடியவரேங்கிற பதிகம் பாட்டு. இரண்டாவது பாடல். கொல்லை முல்லை நகையினால், முல்லைங்கிறது வெள்ளையாக இருக்கக்கூடிய பூ, அது போன்ற பல்லு, புன்னகை கரசியாக இருக்கக்கூடிய மாது உமையோர் பாகனாக. கொல்லைங்கிறது காடு, காடு சார்ந்த இடம், அது கொல்லை. அதில் இருக்கக்கூடிய முல்லை. ஓர் கூறது அன்றியும் போய், அவங்க ஒரு கூறாக பாகமாக வைத்தது மட்டுமன்றி அல்லல் வாழ்க்கை பலி கொண்டு உண்ணும் ஆதரவு என்ன கொலோ. என்னப்பா நீ இந்த மாதிரி பிச்சேற்றி போறிய, அதுக்கு என்ன காரணம்? அப்ப அவர் வயிறு உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி, அவர் நம்முடைய ஆணவத்தை வாங்குவதற்காக பிச்சேற்றி வருகிறார். சொல்ல நீண்ட பெருமையாளர் தொல்கலை கற்று வல்லார் செல்ல நீண்டம் செல்வமல்கு சிரபுரம் மேயவனே. செல்ல நீண்ட செல்வம், தொலையாத செல்வம், இது சிவச்செல்வத்தை உடையவர்கள் அவங்கெல்லாம்.
சொல்ல நீண்ட பெருமை, அவங்க சொல்லியே முடிக்க முடியாது அவங்களுடைய பெருமையை. அவ்வளவு பெருமைக்குரியவர்கள் வாழ்ந்த இடம் அது சிரபுரம். தொல்கலை கற்று வல்லார். தொல்கலை ஆதியிலிருந்து ஒரு கலை இருக்குன்னா அது சிவகலை தான். சிவத்தை எப்படி அடையணும் அப்படிங்கிற கலை தான் தொல்கலை. அதை கற்றவர்கள் அவங்க. அப்படி வாழக்கூடிய சிரபுரத்தில் இருக்கக்கூடிய மேயவனே. நீரடைந்த சடையின் மேல் ஓர் நிகழ்மதி அன்றியும் போய், திருச்சடையில கங்கை வைத்திருக்கிறீர், நிலவையும் வைத்திருக்கிறீர். அது மட்டுமன்றி ஊரடைந்த ஏறு அது ஏறி ஊர் ஊரா செல்வதற்கு காளையப்பன் மேலே வேற ஏறிக்கிட்டு உன் பலி கொள்வதென்னே, இவன் சாப்பிடுவதற்காக பிச்சேற்றி போறியப்பா, அது என்ன காரணம்? ஏறது ஏறுதல்ங்கிறது உயிர் நந்தியம்பெருமான், அதான் உயிரை காட்டுதல். அந்த உயிர் மீது ஐயன் அமர்ந்திருக்கிறது, தன்னுடைய உயிரை தன்மையப்படுத்துதலை காட்டுறதுக்கு தான் அந்த நந்தி மீது விடை மீது சுவாமி அமர்ந்திருக்கிறது. பிச்சேற்றி போவது நம்முடைய ஆணவத்தை வாங்க. ஆக ஆணவத்தை விட்டால் பெருமான் திருவடியில் இருக்கலாம்ங்கிறது தான் அதனுடைய தத்துவம். காரடைந்த சோலை சூழ்ந்து, நல்ல மேகங்கள் சூழ்ந்த சோலைகள் நிறைந்த காமரம் வண்டு இசைப்பன சிகாமர பண்ணில் பாடுதா. அதான் காமரம் வண்டு இசைப்ப, சிகாமர பண்ணுன்னு ஒன்று இருக்கு. அந்த பண்ணிலே அந்த வண்டுகளெல்லாம் பாட சீரடைந்த செல்வம் ஓங்கு சிரபுரம் மேயவனே, அறநெறி செல்வம் உடைய அருளாளர்கள் வாழும் சிரபுரம் மேயவனே. கையடைந்த மானினோடு கார் அரவு அன்றியும் போய், கையில் ஒரு பாம்பையும் மானையும் வச்சிருக்கீங்க, ஒரு பாம்பையும் வச்சிருக்கீங்க. அது மட்டுமல்லாது மெய்யடைந்த வேட்கையோடு மெல்லியல் வைத்தலென்னே, தன்னுடைய பாகத்திலே விருப்பமுடன் உமையோர் பாகனாக இருக்கிறதற்கு காரணம் என்ன? அவன் அம்மையப்பனாக மகேஸ்வரனாக ஆனதுனால்தான் நமக்கு இந்த தோற்றமே நிகழ்ந்தது. அதுதான் அருளது சக்தியாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய நிலைதான் இங்கே ஐயா சொல்றார். மெல்லியல் வைத்தல் எண்ணெய் கையடைந்த கலைகளாக செங்கழுநீர் மலர்கள். அந்த களை எடுப்பாங்க, நான் கையிலிருந்து போயிட்டு அந்த வயலில் களைகள் எடுப்பாங்க. அதில் கையில் என்ன வரும்னா செங்கல் நீர் மலர், செங்கல் நீர் மலர்கள்லாம் வருமா. அப்போ என்ன அர்த்தம்னா வயலிலே அவ்வளவு நீர் நிறைந்திருக்கிறது. ஏன்னா நீரில் வாழக்கூடிய இந்த செங்கல் நீர் மலர், செங்கல் நீர் மலர் இங்கே வயலிலே வாழ்ந்திருக்கிறது. அது ஓமை எவ்வளோ ஒரு வளமான இடம் சொல்றதுக்காக சொல்கிறார் ஐயா. செய் அடைந்த வயல்கள் சூழ்ந்த சிரபுரம் மேயவனே அப்படின்னு ஒரு நேர்த்தியான வயல்கள் சூழ்ந்த சிரபுரத்திலே இருந்த பெயர் அருளும் பெருமானே. புறம் எரித்த வெற்றியொடும் போர் மத யானை தன்னை கரம் எடுத்து தோல் உரித்த காரணம் ஆவது என்னே.
முப்புறத்தை மும்மலத்தை எரித்தார். அப்புறம் யானையினுடைய தோலை உரித்தார். என்ன காரணம் அப்படின்னா, யானையின் தோல் உரித்தல்ங்கிறது அறியாமை, கரிய நிறம் அறியாமையை குறிப்பது. அது ஆணவந்தான் உயிருக்கு இருக்கக்கூடிய அறியாமை. அந்த ஆணவத்தை உயிரிட்டிருந்து உரித்தலே யானையின் உரித்தலின் தத்துவமாகும். மரம் உரித்த தோல் உடுத்த மாதவர், அவங்க மரத்தில் உரிச்ச பட்டையை தான் ஆடையாக கட்டிட்டு இருப்பாங்களாம். அவங்க தான் மாதவர்கள். தேவரொடும் மாதவர்களும் தேவர்களும் சிரம் எடுத்த கைகள் கூப்பும் சிரபுரம் மேயவனே. கரங்குவிவார் உள் மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. அப்படியே கையை குவிப்பாங்களாம், அப்படியே தலையை வணங்குவான் பெருமான்ட்ட. யாரு மரவாடை புழிஞ்சா அவ்வளோ மாதவரும் தேவரும் வந்து வணங்காங்க. இப்போ நம்ம வணங்க வேண்டாமா? அவ்வளோ பெரிய தவசீலர்களே வணங்குறாங்களே. கண்ணு மூன்றும் உடையது அன்றி முக்கனுடைய பெருமான் கையினில் வெண்மழுவும், கையில் வந்து ஆயுதம் பரசு வச்சிருக்காரு. பண்ணு மூன்று வீணையோடு பாம்பு உடன் வைத்தல் என்னே. பாருங்க, மூன்று, ஒன்று மழு, இன்னொன்று வீணை, இன்னொன்று பாம்பு. இந்த மூன்றும் வச்சிருக்கிறியப்பா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த இடத்துல ரொம்ப நம்ம வந்து ஒரு யோக நிலையில் சிந்திச்சோம்னா இதற்கு பொருள் வந்துடும். எப்படின்னா, பாம்புங்கிறது அந்த குண்டலினி சக்தி, இந்த வீணைங்கிறது அந்த முதுகெலும்பு. நீங்கள் முதுகெலும்பு பார்த்தீங்கன்னா நிற்கும்போது பார்த்தீங்கன்னா அதை அப்படியே படுக்க வச்சு பாருங்கள், அப்படியே ஒரு கீழே பெண்டாகி அப்படியே போய் ஒரு வீணை போன்ற அமைப்பில் இருக்கும். ஆக இது நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம், இந்த குண்டலினி எழுப்பக்கூடிய ஒன்று, இசைக்கக்கூடியது ஒன்று வீணையே. அதை மழு எது அண்ணா, அது மீட்டுதல், மீட்டுதலுக்கான ஒரு ஆயுதம். அது என்ன செய்யணும், இந்த காற்று வைத்து இந்த வீணையை மீட்டி அக்னியை எழுப்புங்க, குண்டலினியாக அந்த பாம்பை எழுப்பணும். அதுதான் அங்கே வச்சிருக்கார் ஐயா. அந்த மூன்றையும் நமக்குள்ளேயுமே வச்சிருக்கிறார். அதனால இதெல்லாம் ரொம்ப இந்த மூன்று கண்ணுன்னு சொல்லும்போது என்னென்னா, அந்த மூன்றாவது கண்ணு தான் சகசிரதளம். இது வந்து நம்ம தவசிகளுக்கு மட்டுமே இந்த சகசிரதளம் வெளிப்படும். சில பேர் வலது கண்ணுடைய பாவைன்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து துவாரசாந்த பெருவழியின் மண்டை ஓட்டினுடைய நடுப்பகுதி சொல்லுவாங்க, சிலர் இந்த விசுத்தி சக்கரத்திலிருந்து மேலே நேர சகசரம் போகும்போதும் புருவ மத்திக்கும் உள்ளே இருக்கக்கூடிய தளம்தான் அந்த மூக்கன் என்று சொல்லுவார்களே. இது வந்து ஒவ்வொருவரும் அந்த தன்னையே உணர்ந்து தவம் செய்யும் போது தான் அந்த முக்கன் வெளிப்படும். எப்போ முக்கன் வந்து திறந்துருச்சுன்னு சொன்னால் அவன் தான் ஞானம் பெறும்.
தனக்குள்ள மூன்று எல்லாமே அப்படியே அப்பா என்ன பண்றாருன்னா தன்னுடைய உணர்த்துதலுக்கான அத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட், அத்தனை உபகரணங்களும் நமக்குள்ளவே பொருத்தியிருக்கார். இதுதான் ரகசியம். தன்னை உணராது தானே கெடுகின்றான்ற ரகசியம் இதுதான். அவ்வளவு சக்தி படைச்சவன் தன்னுடைய கர்மாக்களை அழிக்கக்கூடிய சக்தியை, என்ன கர்மாக்களை அதிகப்படுத்திக்கிற சக்தியை எல்லாத்தையுமே இறைவன் வந்து மனிதனுக்கு அளவுக்கு மீறி கொடுத்துருக்கார். இதை வச்சு நீ வந்து மேலே வாப்பா, கீழே போகிறது மேலே வர்றது உன் கருத்து உன்கிட்ட தான் இருக்குது. அதுதான் மிருகங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லைக்கு கீழே போக முடியாது, ஒரு எல்லைக்கு மேலே போக முடியாது. ஏன்னா அது வந்து பரிணாமத்தில் இருக்குது. அதனால் அதுக்கெல்லாம் ஒரு கருணை இருக்குது. ஆனால் படித்து நல்லா தேர்ந்த பிறகு என்னென்னா ஒரே வழி, இந்த மேல்நிலைக்கு வரணும்னு சொன்னால் அந்த உயிர் ஒன்றும் கீழே போகணும், இல்லை மேலே வரணும். அதுதான் அதுவே தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையும் நம்ம அப்பா கொடுக்குறார். இந்த மாதிரி ஒரு சைவ நெறிய அண்ட சராசரத்துலையும் தேட முடியாது. இப்படி ஒரு உயிரின் பரிணாம கொள்கையை பெரியவங்க எவ்வளவு விஞ்ஞானபூர்வமாக விளக்கியிருக்காங்கன்றது நீங்கள் ஆய்ந்து பார்த்தா தான் அதனுடைய விளக்கம் தெரியும். சும்மா மேலோட்டமாக பேசி பிரயோஜனம் இல்லை. அது நம்ம நாமே ஆய்வு செய்து நம்ம எப்படி இருந்தோம், எப்படி இந்த உயிரின் பரிணாமம், உடல் பரிமாணங்கிறது வேறு, உயிர் பரிணாமம் அடைகிறது, அதனுடைய சக்தி என்ன, உயிரினுடைய சக்தி எவ்வளோ பெரிய ஆற்றல் உடையது உயிர்னு சிந்திக்கும் போது தான் தெரியும் சிவம் உயிருக்கு உயிராக இருந்து எப்படி பணி செய்கிறதுங்கிறது நம்ம அறிஞ்சிட முடியும். ஆக உயிர் வந்து அறிவித்தால் அறியும் பொருள். ஆனால் அறிவிக்கும் பொருளானது உயிருக்கு உயிராக இருக்கிறதுங்கிற உண்மை நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம உடல் கிடையாது, நாம் அறிவித்தால் அறியக்கூடிய உயிர், நாம் அறிய வேண்டியது உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இறைவனை அப்படின்னு அந்த வாழ்க்கையினுடைய தத்துவத்தை தெளிவாக புரிஞ்சுக்கும். அப்புறம் அது எதுக்கும் அஞ்சாது, எதுக்கும் மதி கலங்காது, ஒரு பயமோ அல்லது ஒரு மயக்கமோ கொள்ளாது. இவ்வளோதான். இது புரிதல் தான் இந்த வாழ்க்கையினுடைய லட்சியமே. இந்த புரிதல் வந்துடுச்சுன்னு சொன்னால் சிவத்தோடு சேர்ந்த மாதிரி சேர்ந்துட்டா தான். என்னும் மூன்று கனலும் ஓம்பி, அந்த இப்போ வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்தணர்கள் வந்து முக்கன் மூன்று கனல் ஓம்புவாங்களாம், முத்தி வளர்ப்பார்கள். அது ஆகாவணியம், கார்காபத்தியம், தட்சிணாக்னிங்கிற ஒரு விஷயத்துல சொல்கிறாங்க. இந்த மூன்று வந்து வேள்வியில இடக்கூடிய பொருளாகவும் சொல்கிறாங்க, மூன்று காலங்களிலே செய்யக்கூடிய வேள்வியாகவும் சொல்கிறார்கள். அதற்கப்புறம் வந்துங்க என் அடியவனுக்கு பட்ட ஒன்று என்னென்னா மூவேள்வின்னா இப்போ தீபம் ஏற்றுறாங்க இல்லையா, அது வந்து ஒரு தீ. இன்னொன்று தீ வந்து வேள்வி செய்யக்கூடிய அந்தணர்கள் இல்லத்திலே எப்போதும் தினமும் வேள்வி செய்வாங்க. ஏன்னா நமக்கு சண்டிகேஸ்வருடைய வரலாறு படித்தோம்னா ஆகுதிக்கான அந்த சமித்தெல்லாம் எடுத்துகிட்டு வருவார் அவர், தினமும் அங்கே வேள்வி செய்வதற்கான சமித்தை, அதை தினமும் வேள்வி செய்வாங்க. மூன்றாவது வந்து அன்னம்பாலித்தல் அவர்களுக்கு. ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம நிறைய அப்பூதி அடிகள் நிறைய ஆதாரம் இருக்குது. அது அன்னம்பாலிக்கிறதுல நம்பர் 1 இருந்திருக்காங்க.
அதனால் ஏன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அசைவம் கலந்து சாப்பிட்றவங்க வீட்டில் சிவஞானிகள் சாப்பிட மாட்டாங்க. இப்போ தலையாத்திரையாக வந்திருக்கவங்க, அப்போ அவங்க சைவ உணவு சாப்பிட்றதுனால சைவ உணவு சாப்பிட்றவங்க வீட்டில் தான் சாப்பிட்ருக்கணும். அப்போ அவங்க வந்து அடுப்பு அது ஒரு தீ அல்லவா? ஆக முத்தி ஓம்புயவருங்கன்னா இது உயர்ந்த பொருளான அந்தணர்கள் செய்யக்கூடிய முச்செயல்கள்ங்கிறது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இது வந்து என்னுடைய கருத்து தானே தவிர இது முடிந்த முடிவல்ல. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எழுமையும் விழுமியர்க்காய் திண்ணம் மூன்று வேள்வியாளர் சிரபுரம் மேயவனே. அதாவது எழுமைன்னா எழும் பிறப்பெல்லாம் தூய்மையானவங்களா. ஏன்னா அப்படி ஒரு ஆன்மா, அது தூய ஆன்மாக்கள் வாழக்கூடிய அந்த அன்பர்கள் வாழக்கூடிய இடம் அது. திண்ணம் மூன்று வேள்வியாளர், அவங்க என்னன்னா அந்த மூன்று வேள்வியும் செய்யக்கூடியவங்க சிரபுரம் மேயவனே. அது சொல்றாங்க தேவயாகம், பித்ரியாகம், இருடியாகம் சொல்றாங்க. அது 8 திக்கில் கூடிய திக்பாலர்களுக்கு செய்யக்கூடிய ஆகுதிகளை கொடுக்குறாங்க. பித்திருக்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த பித்ரியாகமும் சிவயாகங்களும் சிவபெருமானுக்கே கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லி அதுவும் சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து நிறைய ஆய்வு செய்யணும். ஏன்னா சும்மா ஒரு ஏன்னா இது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நம்ம அந்த காலத்தில் இருக்கக்கூடிய வேத ஆகமங்கள் வந்து புனிதமாக இருக்கும்போது இருந்த காலத்தில் வாழ்ந்த நிலையில் இருக்கவங்க இன்று யாருமே இருக்காங்களான்னு தெரியலை. ஏன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் சிவ ஆகமங்கள் தான் நம்முடைய திருமூலர்னு சொல்லியிருக்காங்க. சிவபெருமானை வந்து உணர்தல் செய்தது தான் வேதங்கள். ஆக இப்போ சிவபெருமானை பற்றியே பாடாமல் ஏதோ பாடிட்டு அதெல்லாம் வேதம்னு சொல்றது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏன்னா வேதம் வந்து சிவபெருமான் வாயால் வந்து நம்ம எல்லாம் வழிகாட்டுதல்னு சொன்னால் சிவத்தை தானே அது காட்டணும். அது இது காட்டாமல் வேறு ஏதேதோ திசை மாறி போகக்கூடியதெல்லாம் நம்ம வேதம்னு ஏற்றுக்கொள்ள முடியாது. அது தமிழே ஆகுக, நீங்கள் தமிழே ஆகுக, பக்தி முக்தி இவைக்கெல்லாம் வழி செய்யக்கூடிய திருமுறை தான் நம்ம இது எல்லாமே எடுத்துக்கொள்ள முடியுமானா முடியாது, மன்னிக்கணும். அது திருப்புகழே ஆகுக, கோச்சிக்காதீங்க. ஏன்னா சிவத்தை வந்து 24 இடங்கள்ல கம்மியாக சொல்லியிருக்கு. நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? மன்னிக்கணும், முடியாது. எங்களுக்கு ஒன்றா கூட முடியாது. சிவத்தை எங்கே குறைச்சி சொல்லக்கூடியது வேதமாகாது. அதுதான் முடிந்த முடிவு, மன்னிக்கணும் அன்பர்கள். குறைபடாத வேட்கையோடு கோல் வளையால் ஒரு பால் எல்லாம் எப்போதும் விருப்பமாகவே இந்த உயிர்கூட்டத்தை எம்பெருமான் தாங்கியிருக்கிறாரு. அந்த உமையை இந்த வளையல் நிறைந்த பெருமானை ஒரு உமையை வைத்திருக்க பெருமான். பொறைபடாத இன்பமோடு புணர்தரும் மெய்மை என்னே. எப்போதும் இன்பம் பெருமான், ஆனந்த பெருமான், எப்போதும் உயிர்களுக்கு இன்பம் செய்யக்கூடிய பெருமான். அப்படிப்பட்ட மெய்மை. அதுக்கு என்ன காரணம்? உயிர்கள் மேல் உள்ள அன்பு, பேரன்பு, பித்து, இதுதான் காரணம்.
இறைபடாத மென்முளையார் மாளிகை மேலிருந்து சிறைபடாத பாடல் ஓங்கு சிரபுரம் மேயவனே. மகளிர்களெல்லாம் தங்கள் வீடுகளின் மேலிருந்து குற்றமற்ற பெருமான் மேல் உள்ள பாடல்களை பாடி இருக்கக்கூடிய சிரபுரம் மேயவனே. எட்டாவது பாடல். மலை எடுத்த வாள் அரக்கன் அஞ்ச, கைலாய மலை எடுத்த அந்த அரக்கன் ராவணன் அஞ்சும்படியாக ஒரு விரலால் நிலை எடுத்த கொள்கையானே. அப்படிப்பட்ட தன்மையுடையவர் ஒரு விரலாலே. நிம்மலனே மும்மலன் அற்றவர் நிமலன், அப்படிப்பட்ட பெருமான். நினைவார் துளை எடுத்த சொல் பயில்வார் மேதகு வீதியோரும். இந்த இருவினை ஒப்பு துளை எடுத்த சொல் பயில்னா அந்த கண்மங்களிலே இருந்து விடுபட்ட அடியவர் பெருமக்களே மேன்மை மிக்க அந்த வீதிகளிலே, அது பெருமான் போகக்கூடிய வீதி தோறும் சிலை எடுத்த தோலினனே. இப்படி இருக்கக்கூடிய நிலையிலே ஆண்டோர்கள் இருக்கக்கூடிய இடத்திலே சிவபெருமான் தன்னுடைய தோளிலே சிலை எடுத்து அர்ஜுனனுக்கு பாசுபதம் வழங்கிய பெருமான் இருக்கக்கூடிய சிரபுரம் மேயவனே. மாறி நுடுமலரினானும் வந்தவர் காணாது, திருமாலும் பிரம்மனும் நான் காண்பேன் வந்தாங்க. ஆனால் சாலும் அஞ்ச மிகவும் அச்சம் வந்துருச்சு, பார்க்கவே முடியல. பண்ணி நீண்ட தத்துவம் மேயதன்னே, அவன் அடிமுடி காணாது நீ இறைவனாக இப்படி இருக்கிறியே, அதுக்கு என்னப்பா காரணம்னா செல்வத்தாலையும் கல்வியாலையும் நம் கற்ற கல்வி அறிவால நூலறிவு பேசி நுழைவிழாதார் திரிக காரைக்காலம்மையார். சும்மா படித்ததை வச்சு நீ பேசிலாம் பயனில்லை, அனுபவத்தில் கொண்டு வரணும். இல்லைன்னா ஏட்டுச்சுரக்காய் கூட்டுக்கு உதவாது. இல்லைன்னா படித்தவன் பாட்டை கெடுத்தான் ஆயிடக்கூடாது. அதனால் படிச்சுட்டு உணர்வுபூர்வமாக உணர்தல், இப்படி சொல்லியிருக்கா இப்படி சொல்லியிருக்கா, நம்ம வாழ்க்கைக்கு இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லையே, நம்ம இந்த இதுக்கும் இதுக்கும் எப்படி பண்ணுறது, நம்ம லைஃப்பை எப்படி வாழ்க்கையை எப்படி மாற்றுறது. பிறவி குணத்தை அறுக்கிறதுக்கு தான் பிறந்தோம், பிறவி குணத்தோடவே போயிடக்கூடாது. ஆக தீது நன்று ஆய்ந்து தன்னிடத்தில் உள்ள தீதை நீக்கிறவன் யாரோ அவன் தான் கெட்டிக்காரன். அதுதான் இங்கே ஐயா ரொம்ப அழகாக சொல்கிறார். சாலு மஞ்ச பண்ணி நீண்ட தத்துவர் மேயதனே நாலு வேதம் ஓதலார்கள், நான்கு வேதங்களையும் சொல்லக்கூடியவர்கள் நம் துணை என்று இறைஞ்ச பெருமான் தான் எனக்கு நமக்கு துணைன்னு அவங்க எல்லாம் இறைவனை வேண்ட. சேலு மேயும் கழனி சூழ்ந்த சிரபுரம் மேயவனே, மீன்கள் நிறைந்த வயல்கள் சூழ்ந்த சிரபுரத்திலே அமர்ந்து அருளிச்சூடிய பெருமானே. புத்தரோடு சமர் சொற்கள் புறன் உரை என்று இருக்கும். புத்தரும் சமரும் சொல்ல பேச்செல்லாம் அதெல்லாம் உண்மைக்கு புறம்பானது என்ற நிலையில் இருக்கக்கூடிய அடியார்கள் இருக்கக்கூடிய ஊர்தான் சீர்காழி. பக்தர் வந்து பணிய வைத்த பான்மை அது என்கொள்ளாம். இப்படி பக்தர்களெல்லாம் வந்து பணியும்படியாக இவர்களெல்லாம் இருவருடைய பேச்சையும் கேட்கும்படியாக செய்து நல்லது வழியாக இருக்கக்கூடிய அடியார்கள் இருக்கிறார்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, களை எடுத்தாதான் பயிர் வளரும், பகைவர்களை அழித்தாதான் மக்களை காப்பாற்ற முடியும். இதுதான் விஷயமே. பெருமானுடைய செயல் என்ன அப்படின்னு சொன்னால் அழித்தல் அல்ல. ஒரு விஷயம், ஒரு தீ வினைகளை நீக்குவது, ஒரு நல்ல விஷயத்தை காப்பாற்றுறதுக்காக. அதுதான். இதுதான் ஐயா செய்யக்கூடிய ஒரு அற்புதமானது. ஏன்னா அவர்களால் எத்தனை இன்னல்கள் பின்னால் வந்தது. அதனால் இனி வரக்கூடிய சமுதாயம் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தான் அந்த பணியை ஐயா செய்தார், களை எடுக்கக்கூடிய பணியை. அதுதான் ஐயான்னு சொல்கிறார். புத்தரோடு சமன் சொற்கள் புறனுரை என்று இருக்கும் பக்தர் வந்து பணிய வைத்த பான்மை அது என்கொலாம். அவங்களெல்லாம் விடும்படியாக செய்தது பெருமானுடைய திருவுள்ளமே அதுதான் அப்படிங்கிறார். மத்த யானை உரியும் போர்த்து மங்கையொடும் உடனே சித்தர் வந்து பணியும் செல்வ சிரபுரம் மேயவனே. யானையை உரி போர்த்து உமையோடு கூட ஆகி சித்தர்களெல்லாம் வந்து வழிபடக்கூடிய செல்வம் நிறைந்த மிகச்செல்வம் முக்தி செல்வம் நிறைந்த சிரபுரம் மேயவனே. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. தெங்கம் நீண்ட சோலை சூழ்ந்த சிரபுரம் மேயவனை, தென்னை மரங்கள் நிறைந்த சோலைகள் உடைய சிரபுரம் சீர்காழியில் இருக்கக்கூடிய பெருமானை. அங்கம் நீண்ட மறைகள் வல்ல அணிகொள் சம்பந்தன் உரை ஆரங்கம் நான்வேதம். இதெல்லாம் கரை கண்ட கற்றுணர்ந்த வல்லவர் அணிகொள். இப்படிப்பட்ட சீர்காழிப்பதியில் மிக அழகிய அணிகொள் என்ன சிவகலை கற்ற சிவஞானமுடைய அழகுடைய ஞான சம்பந்தன் உரை சொன்ன பாடலு. பங்கம் நீங்க பாடவல்ல பக்தர்கள், தங்களுடைய வினைங்கிறது தான் பெரும் பங்கம். இந்த வினை பயனிலிருந்து நீங்க குற்றம் நீங்கப்பட்டவர்கள் இந்த பதிகத்தை பாடக்கூடிய பக்தர்கள் பார் இதன் மேல் சங்கமொடு நீடி வாழ்வர். அது என்ன, இந்த உலகத்தில் இந்த பூமியில அடியார் கூட்டத்தோடு இருப்பீங்க நீங்கன்றார். இதை விட வேற என்ன இருக்கு? நம்ம 8 பேரோ 10 பேரோ நம்ம அதை பார்க்கக்கூடாது. கம்மியாக இருக்கோமே என்ன வருத்தமே படக்கூடாது. நம்ம எப்படி செயல் செய்கிறோங்கிறது தான் பார்க்கணும். அதுதான் பெரிய விஷயம். அப்போ ஒரு சங்கம் இல்லைன்னா நம்ம உண்மையாகவே சொல்லுவோம், அந்த சிவனடியார் திருக்கூட்டம் ஒன்று நம்ம கொடுத்தான்னா அது பெரிய யோகம் நமக்கு. இந்த பதியம் படித்தோம்னா இந்த பூமியில் நம்ம சிவனடியார் கூட்டத்தோடு இருப்போம். நமக்குன்னு அப்பா ஒரு அடியார் கூட்டத்தை கொடுத்துருவார். அதோட மகிழ்ச்சியாக சிவபெருமானம் பேசிக்கிட்டே ஆனந்தமாக வாழலாம். அந்த தன்மையினில் அவரே அப்படின்னா அடியோடு கூடி வாழும் தன்மையோடு வாழ்வார்கள் என்று சொல்லி நல்லா அடியார் கூட்டத்தோடு இருங்கிறது ஞானசம்பந்த பெருமானுடைய வாழ்த்து. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.